Praise the Lord. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பனிரெண்டு. இவராலேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரே அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, எங்களுக்காக ஆணிகளால் அறையப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக சிலுவையில் தொங்கிய இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக உமது திருவிழாவில் குத்தப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக உமது ஆடையை இழந்து அவமானம் அடைந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக கள்வர்கள் நடுவில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களுக்காக தந்தையிடம் மன்னிப்பு கேட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு உமது தாயை கொடுத்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக மரித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக விண்ணகம் சென்ற இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, எங்களுக்காக மண்ணில் மூன்றாம் நாள் புதைக்கப்பட்ட இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, வா சாவை வென்று வெற்றி வீரராக உயிர்த்த இயேசுவே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த இரவு பொழுதுல ஐயா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரே அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆமாண்டவரே, அப்பா, இதோ இந்த நாளில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த இரவு ஜெபத்தில் ஐயா, அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே நீர் கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்பா, எங்களுக்கு மீட்பு கிடைக்க வேண்டும் சுவாமி. அப்பா, எங்களுக்கு மீட்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலப்பா உமது பெயர் மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இதோ நாங்கள் மத்தேயு நற்செய்தியில வாசிக்கிறோமே ஆண்டவரே, ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் திருவசனத்துல, அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்று சொல்லி ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஐயா. அப்பா, இந்த மனமாற்றத்தின் காலத்தில் ஐயா, இதோ நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்கள் பாவங்களிலிருந்து நீர் எங்களை மீட்டெடுக்க நீர் வல்லவராக இருக்கிறீர் ஐயா. அப்பா, நாங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரே, எங்களுக்கு பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் ஆண்டவரே இருளிலிருந்தும் துன்பத்தில் இருந்தும் பிரச்சனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் ஆண்டவரே எங்களை மீட்டெடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, தயவு செய்யுங்க ஆண்டவரே. உங்கள் இரக்கம் இல்லாமல் எங்களுக்கு ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் தயவில்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அப்பா எங்களை பாவத்திலிருந்து அப்பா நாங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த நாள் நாங்கள் நின்றிருந்தாலும் ஆண்டவரே அப்பா உமக்கு தெரியாது ஒன்றுமில்லை சுவாமி. அப்பா தயவாய் மனமிறங்கி அப்பா ஒருவராலே எங்களுக்கு மீட்பு கொடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் ஐயா, விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காய் ஜீவனை கொடுத்தவரே இந்த நாள் ஐயா மனமிறங்கி ஆண்டவரே எங்களுக்கு மீட்பு தரும்படியாய் எங்களுக்கு பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் இருளிலிருந்தும் அப்பா துன்பத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் பயத்திலிருந்தும் ஆண்டவரே இந்த நாளப்பா என் பிள்ளைகள் எதெல்லாம் இருந்த ஆண்டவரே எஸ்ராஜா அப்பா அடிமை தடத்திலிருந்து இருக்கிறார்களோ ஆண்டவரே என் பிள்ளைகளை நீர் மீட்டு எடுக்கும்படியா என்னுடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி இயேசுவே தாவீதின் மகனே எங்களுக்காய் இறங்கும்படியாய் ஆண்டவரே அப்பா இரக்கம் செய்யும்படியாய் அப்பா நாங்கள் இரக்கத்தின் காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் பேர் இரக்கத்தினால் ஐயா எங்களை மீட்டு கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்றைய ச தானியேலை சிங்க குகையிலிருந்து நீர் மீட்டெடுத்தீரே, உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. இதோ ஆண்டவரே யோனாவை மீன் வயிற்றிலிருந்து மீட்டெடுத்தீரே, உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோ என்பவர்களை தீச்சுவாலிருந்து மீட்டெடுத்தீரே, உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. யோசேப்பை ஆண்டவரே அந்த அப்பா சகோதரர்களால் ஆண்டவரே குழியில் தள்ளப்பட்ட அந்த யோசேப்பை அந்த குழியிலிருந்தும் அந்த சிறையிருப்பிலிருந்தும் ஆண்டவரே நீர் விடுதலை கொடுத்தீரே, மீட்டெடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி அப்பா. அன்று இஸ்ராயல் மக்களை அந்த அடிமை தடத்திலிருந்து மீட்டெடுத்தீரே, அது போல ஆண்டவரே நாங்கள் எப்பா எங்கள் பிள்ளைகள் அப்பா இந்த இரவு பொழுதுல ஐயா எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் சரி அப்பா, எப்பேற்பட்ட மன பாரமாக இருந்தாலும் சரி அப்பா, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அப்பா நீர் எங்களை மீட்டெடுக்க வல்லவராய் இருக்கிறீர் அப்பா. நாங்கள் நம்புகிறோம் அப்பா. இந்த இரவு பொழுதுலப்பா அப்பா அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா எல்லா சூழ்நிலையிலிருந்தும் மீட்டெடுத்து விடுதலை கொடுத்து அப்பா நிம்மதியான இந்த இரவு பொழுது அயர்ந்த நித்திரை தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.